ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய கலவரம் நடந்து வீடே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்குது. ஸோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பஸர் வந்து அடிக்கலை, எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகமாக விளையாண்டு பயங்கர மோசமான அடிகள்லாம் வந்து பட்டு எல்லாருக்கும் வந்து சகட்டு மேனிக்கு அடி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கிளியர் பிக்சராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்க்காதவர்கள் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் லைவ் ஃபுல்லாக நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் பார்க்கலன்னா ஃபுல்லாக கவர் அப் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் சரியா. ஸோ மொத ராணவ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு உருவம் வந்து பயங்கர ப்ளஸ்ஸு. ஸோ அவருக்கு வந்து டீமுக்காக ஆடுறதுக்கு அவர் வந்தால் ஒரே ஆள் ரெண்டு பேர் டீம் ஆடுறான் அப்படின்ற மாதிரி நிறைய பிளான்ஸ் வந்து இருந்துச்சு. ராணவ் எப்படியாச்சும் அவுட் ஆக்கிடணும், ஏன்னா அவன் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிளேயராக இருக்கான் அப்படின்ற மாதிரி சரியா. அவனுடைய அந்த ஒரு அவுட் ஆக்குறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி ஒன்று போட்டு முடிச்சு விட்டாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், என்ன பிளான்லாம் பண்ணாங்கன்ட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டேங்க, லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இன்றைக்கி நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் இருக்குல்ல, அந்த கல் கருங்கல் மாதிரி அதை வந்து எடுத்து அடுக்கி வைக்கணும். கன்வேயர் பெல்ட்டில் வருது. ராணவ போய் மொதல் எடுக்கிறப்ப ரூல்ஸ் பிரேக் ஆகுது, அன்ஷிதா ரூல்ஸ் பிரேக் ஆகுது, முத்துக்குமரன் ரூல்ஸ் பிரேக், இந்த மாதிரி எல்லாருமே ரூல்ஸ் பிரேக் பண்ணுறாங்க. அந்த லைன் ஒன்று இருக்குது, ரெட் கலர் லைன், அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் அதை தாண்டி தான் நிற்கிறானுங்க, எல்லாருமே நிற்கிறானுங்க. ரெண்டாவது தடவை போய் பசர் அடிச்சிச்சு, அப்பயும் போய் எல்லாரும் போய் நிற்கிறானுங்க, கேட்கவே முடியல. ஸோ அந்த லெவலுக்கு தான் கீழ்த்தரமாக விளையாடுறானுங்க. இது வந்து கரெக்டாக விளையாடுறது அப்படிங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் சீசனில் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் ரெண்டு ரவுண்ட்லாம் வந்து சூப்பராக விளையாடுவாங்க, கரெக்டாக ஆடிட்டு இருப்பாங்க. எங்கே ஃபைட் வரும்னா ஓஹோ ஒருத்தன் ஒருத்தன் அடி எடுப்பேன், ஒருத்தன் அப்படி எடுத்தோடனே எல்லாம் பயந்து போய் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து வந்து அவனை அடிக்கிறான், நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு அவங்க ரூல்ஸ் பிரேக் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த பசங்களுக்கு விளையாடவும் தெரியல, ஒன்றும் தெரில, பேசவும் தெரில. ஐயோ பேசவும் தெரியலன்னு சொல்லக்கூடாது, பேசி தான் இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஓகேவா. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள்கிட்ட நீங்கள் எந்த எதிர்பார்ப்பீங்க? மொதல் ரவுண்ட்லேயே ரூல்ஸ் பிரேக். ஸோ பிரேக் பண்ணிட்டு அப்படியே வராங்க. வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே கல் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது இங்கேருந்து கல்லை வந்து எடுத்துகிட்டு ஜெஃப்ரி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. கேடு கெட்டத்தனமான ஒரு செயல். வந்து பார்க்குறான் கல் இல்லை. டேய் நான் பதினோரு கல் எடுத்துகிட்டு வந்தேனே எங்கே அப்படின்னு கேட்குறா. அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மஞ்சரியை ஃபுல்லாக சுற்றி வளைச்சி அவளை தள்ளி விட்டு இருக பிடிச்சி அவளை தள்ளி, மஞ்சரி வந்து ரொம்ப பாவமாக இருந்தது பார்க்குறதுக்கு. என்னடா இவ்வளோ ஃபோர்ஸாக தள்ளுவீங்க ஒரு பொண்ணை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அது அப்படியே விழுந்து ஐயோ போச்சே அப்படின்ற மாதிரி கீழே விழுந்து அடுத்து ராணவ என்ன பண்ணிட்டான், ஸ்ட்ரைட்டாக போயிட்டான். அங்கே ரெண்டு டீம் ஆடுறாங்க, ஜெஃப்ரி பவித்ரா அன்ஷிதா ஒரு டீமு, இந்த சைடு விஷால் அருண் அண்ட் சௌந்தர்யா ஒரு டீமு. ஆறு பேர் சேர்ந்துக்கிட்டாங்க இங்கிட்டு போகிற ராணுவ பிடிக்கிறதுக்கு. ரெண்டு பேர் கல்லை பிடிச்சிக்கிட்டாங்க, நாலு மூணு பேர் பிடிக்க வரேன், மூணு பேர் கல். அவன் எடுத்து போட்டு பார்க்குறேன், பிடிக்க முடியல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுறான். கடுப்பாயிட்டு எட போங்கடான்ட்டு போயிடுறான் இந்த சைடு.
அப்புறம் டென்ஷன் ஆகுது, எல்லாம் வந்து ரூல்ஸ் போடுறாங்க, ரெண்டு பக்கம் கத்துறாங்க, ஒழுங்காக விளாட்றங்க அப்படின்ட்டு. ஒன்று ஒன்று அருண் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அருண் தான் அட்டாக் வந்தான். அருண், விஷால், ஜெஃப்ரியோடைய முட்டாள்தனம் தான் இந்த கேம் வந்து ஸ்பாயில் ஆனது காரணமே. ஏன்னா அவங்க ஒழுங்காக மூடிட்டு இருந்தாங்கன்னா ராணவ பாட்டு விளாண்டுருப்பான், ஸ்மூத்தாக போயிருக்கும். ஸோ ஸ்மூத்தாக போகாமல் பண்ணது அருண், விஷால் மற்றும் ஜெஃப்ரி அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை லைவ்ல பார்த்தவங்க வந்து ராணவ தான் மிஸ்டேக்ன்றாங்க. ராணவ எங்கே மிஸ்டேக்? அவன் கல்லை எடுத்துகிட்டு வரான், கல்லை பார்த்த பிறகு கல் இல்லைங்கிறப்ப போய் அடிக்க போகிறப்ப என்ன தப்பு இருக்குது? அதுக்கு முன்னாடி எதுக்கு கல் எடுக்கிறீங்க? ஸோ அதனால நீங்கள் குற்றம் சொல்லணும், எதுக்கு ராணுவ குற்றம் சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளம்ஸியாக இருந்தது. சரியா? அதை முடிச்சுட்டு அங்கே ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அதாவது இந்த கேம் எப்படி விளாடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன்ஸ் போயிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காங்க. அப்போ தான் சரி நம்ம இஷ்டத்துக்கு ஆடலாம், இன்ஜுரி எல்லாம் பார்த்து ஆடிக்கோங்கன்னு சொல்லிட்டு முத்து ஒரு போடு போடுறாப்புல. சரின்னு சொல்லிட்டு பசர் அடிக்கிறாங்க. அடித்தவொடனே ஜெஃப்ரி வந்து டீம்லேருந்து அன்சிதா அந்த சைடு ஓடுறா, மஞ்சரி போய் எடுக்க ஓடுறா, ராணவ அங்கே நிற்கிறான். ராணவ என்ன பண்ணுறான், நான் போனாலும் பரவாயில்ல, go for the kill, Jeffrey இருக்கும்போது அவனை எடுக்கணும்னு சொல்லிட்டு போய் கையை கை கல் வைக்கிறான், கல்லை கையில் வைக்கிறான், வச்சு இழுக்கிறான். ஜெஃப்ரி வந்து தள்ளி விட்டு ஒரு புஷ் பண்ணுறான். ஜெஃப்ரி அப்படி கொஞ்சம் நிலை தடுமாறுறான். தடுமாறுனா ஜெஃப்ரி என்ன பண்ணுறான், அவனுக்கு ரெட் கார்டு அப்படிலாம் எதுவுமே இல்லை, அது வந்து நார்மலாக நம்மள ஒருத்தன் தள்ளிட்டா இன்னொருத்தன் தள்ளணும், அவ்வளோதான். அப்படி ஒரு மனநிலை தான் ஜெஃப்ரிக்கு இருந்துச்சு. அவனை பிடிச்சி தள்ளி கீழே எருமாடு மாதிரி புஷ் பண்ண அது தெரியல நமக்கு, அந்த மாதிரி இல்லை. அவன் அந்த கல்லை எடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு புஷ் பண்ணுறான். புஷ் பண்ண விழுது என்ன ஆகுதுன்னா, அவன் கீழே விழும்போது அந்த கை வந்து இப்படி ஊனி அப்படி ஒரு இப்படி ஆயிருது, ஒரு ஒரு மடிப்பு மாதிரி டக்குன்னு ஆனவொடனே அப்படியே பிறண்டுருது. கை பிறண்டு அப்படி கீழே அப்படி படுக்கிறான். படுத்துட்டு பார்க்குறாங்க. இந்த உலகத்தில் மனுஷத்தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீப்பாக இருக்குன்னு பாருங்களேன். அதாவது ஒன்றுமில்லாத அந்த கல் வந்து எல்லாத்துக்கும் முக்கியம். ஒருத்தன் உயிர் போகிற மாதிரி ஒரு மூணு முப்பது செகண்ட் கத்திட்டு இருக்காங்க. முப்பது செகண்டு ஆதரவு இல்லாத அனாதை மாதிரி அப்படியே படுத்து கிடக்கான். யாருமே இல்லை தூக்குறதுக்கு, முடியல அவனால், கையை வச்சுட்டு முடியல, வலிக்குது அப்படின்றான், கத்துறான். பவித்ரா அங்கே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இவன் நடிக்கிறான் நடிக்கிறான்றான் ஜெஃப்ரி. எதுக்கு நடிக்கிறான்னு தெரில, அவன் நடிச்சிட்டு இருக்கானான்னு தெரில. அன்சிதா வந்த வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு அவ பாட்டு போறா. இந்த பவித்ரா கல்லை பார்த்துட்டு இருக்கா. ஒரு தாசு திரும்பி ராணவ என்னடா பிரச்சனை, ஏதாவது வலிக்குதா என்ன, ஏஞ்சி கூட வர வேணாண்டா, ஒரு வார்த்தையில கேட்க வேண்டியதானே. அங்கேருந்து ஜாக்லின் மட்டும்தான் கத்துறா, ஜாக்லின். ஸோ அங்கேருந்து கத்துறா இந்த மாதிரி, ஏய் பாருங்கடா என்னன்னு பாருங்கடா, டேய் முட்டா பயலுகளா அப்படின்னு சொல்லி கத்துனோடனே யாருமே வரலங்க. அப்போ கூட அப்பயும் ரெண்டே ரெண்டு ஜீவன்கள் தான் வருது. ஏன் ஜாக்லினுக்கு அந்த கத் குந்தாணி உட்காந்து கத்திட்டு இருக்கிறதுக்கு ஏஞ்சி வரலாம்ல, சரி அட்லீஸ்ட் அது கத்தையா செஞ்சிச்சு, அதனால நான் அதை பாராட்டிடுறேன். அருணும் விஷாலும் வராங்க, சுற்றி ஒருத்தனும் வரல. அந்த தீபக்கு, முத்துக்குமரன், மஞ்சரி இஞ்சரி எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் கல்லை பார்த்துட்டு இருக்காங்க, உள்ளே அனுப்புறாங்க, டாக்டர் பார்த்துப்பாங்க, நம்ம கேம் ஆடலான்றாங்க. டேய் எப்படிடா அது?
ஒருத்தன் அடிச்சிருக்கீங்க, ஒருத்தன் இது அடிச்சு உண்மையிலே அடி வாங்கினானா இல்லை வந்து இது வேற மாதிரி இருக்கான்னு சொல்லி சௌந்தர்யா ஒரு பக்கம் உள்ள அனுப்பிட்டு இவங்க எல்லாம் உட்காந்து புறம் பேசுறாங்க, இது உண்மையிலே இருக்கா இல்லை நடிக்கிறானாங்கிறது தெரியுன்றா சௌந்தர்யா. எனக்கு புரியலங்க, இது எப்படி நீ கமெண்ட் பண்ணுவ ஒன்றும் தெரியாம. இப்போ நீ போயிட்டு வந்துட்டு டாக்டர் இது வந்து போகுதுன்றாங்க, அடுத்து என்ன பண்ணுறாங்க, எல்லா டிஸ்கஷன்ஸும் போகுது, எல்லாமே ராணவை டவுன் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறாங்க. அவன் ஏற்கனவே பண்ணுறான், நடிக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு, ஜெஃப்ரிக்கு அப்படி இருந்துச்சு, ஜெஃப்ரிலாம் வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டான் நடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவன் அடிச்சு கீழே தள்ளுறான், ஒருத்தன் துடிச்சிட்டு இருக்கான். அப்படிங்கிறப்ப அவன் வந்து உடனே வந்து என்னாச்சு பாருங்க, என்னடா வேணும் என்னடா அப்படின்னு கேட்கணும்ல, நடிக்காத நடிக்காதங்கிறப்ப அது அவன் மேலே இருக்க ஒரு பிம்பத்தை வந்து உடச்சிருச்சு. நிஜமாவே ரொம்ப கேவலத்தின் உச்சமாக இருந்தது அது. அந்த சௌந்தர்யா, அதெல்லாம் என்னங்க பொண்ணு சௌந்தர்யாலாம், எதுக்குங்க சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த பொண்ணுலாம்? சரியான கேடு கெட்டவளா இருக்கா. ஜாக்லின் கூட அட்லீஸ்ட் போய் பாருங்கடா அப்படின்னா அப்புறம் எடுத்து தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவனே வரான், சட்டை இல்லாமல் வந்து வரான். ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆகிடுச்சுங்கிறது தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே பிடிச்சிட்டே போகிறான், இதுக்கு மேலே தூக்க முடியல கையை. ஸோ அது வந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சுங்கிறது தெரியுது அவனுக்கு. ரொம்ப கஷ்டப்படுறான். கஷ்டப்பட்டு ஜாக்லின் தான் வந்து ஐஸ் வைக்க வேடான்னு சொல்லி ஐஸ் வைக்கிறது எல்லாமே அவங்க பண்ணாங்க. சுற்றி எல்லாம் வந்தாங்க. அப்போ கூட இந்த சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா எட்டி கூட பார்க்கலங்க. அப்போ கூட சொல்கிறா அவ, இவன் உண்மையிலே இதை பண்ணானா இல்லை நடிக்கிறானா அப்படின்ட்டு. என்ன புரியல. அப்போ நீ நீ இருபத்தி நாலு மணி நேரம் நடிச்சிட்டு இருக்க, வெளியே பிஆர் டீம்ஸ் ப்ராப்பராக செட் பண்ணி ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு நீ நடிச்சிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு, எல்லாரும் உன்ன மாதிரி நடிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? அவனுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குங்க, ஒரிஜினல் ஃபீலிங்ஸு, சரியா? இந்த இடத்துல ராணவ் வந்து ஜெஃப்ரி அடிக்க போனதுனால தான், அதாவது அவன் அந்த கல்லை எடுக்க போனதுனால தான் ஜெஃப்ரி வந்து ஒரு டிஃபென்ஸ் பண்ணியிருக்கான். இதில் வந்து ஜெஃப்ரிக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு எந்த தப்பும் இல்லை, ராணவ் மேலேயும் தப்பு கிடையாது. அவன் விழுகும் போது கொஞ்சம் தப்பாக விழுந்தான். இது வந்து ஒரு பிசிக்கல் டாஸ்கில் ஏற்பட்ட ஒரு அடி. ஸோ இதை வந்து நம்ம யாரும் சொல்ல முடியாது. ஜெஃப்ரிக்கு வந்து பார்த்துட்டு முதல் நம்ம வந்து ரெட் கார்டு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ he is safe. சரி, ராணா வராரு, வந்துட்டு ஐஸ் பேக்லாம் வச்சுட்டு திருப்பி வந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறப்ப எல்லாம் சொல்கிறாங்க, பார்த்துருந்தோம் நீ கேம் கூட கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம்டா, நீ உன்னை பாருன்றாங்க. இல்லை பரவாயில்ல நான் வரேன் வரேன் அப்படின்றான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும்ல, நீங்கள் முன்ன ப்ரோமோ பார்த்துருப்பீங்கல்ல, ரெண்டாவது ப்ரோமோ, அதில் வந்து மருத்துவமனை கூட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ராணாவுக்கு இப்போ இதுதான் ஸ்டேட்டஸ். ஸோ நான் இதுக்கு என்ன யோசிக்கிறேன்னா, இவங்களுக்கு இந்த கல் ராணவோடைய உயிர்னு மட்டும் இல்லை, ஒரு மனிதத்தன்மை வந்து இல்லாமல் போயிடுச்சோ இந்த பிக் பாஸ் வீட்டில் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் நடந்த விஷயம். உங்களுடைய பார்வை நீங்கள் பார்த்துருந்தா நான் சொல்கிறது சரியா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். பாய்.